Hi friends, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு blouse வச்சு எப்படி வந்து ஒரு கிராஸ் கட்டிங் blouse வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணுறது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட், அதே மாதிரி சிம்பிளான மெத்தடும் கூட. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். மடிப்பு பக்கம் வந்து உங்கள் சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, ஓப்பன் சைடு வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கீழே ஃபஸ்ட்டு ராயேஜை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து லைன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு blouse எடுத்து ரெண்டாவது லைனில் அப்படியே வச்சு இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு இடுப்போட அகலத்தை மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டாட் பிடிக்கிறது டாட் பிடிக்கிறதுக்கான அகலத்தை மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட உயரம், ப்ளவுஸோட உயரத்தை பார்க்குறதுக்கு கீழே வந்து டாட் பிடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பகுதியும் ஷோல்டரோட சென்டர் பகுதியும் பிடிச்சிட்டு ரெண்டாவது லைன் வரைஞ்சி பார்த்தீங்களா, அதில் வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் எடுத்துக்கலாம். சேம் அதே மாதிரி ப்ளவுஸோட பேக் பார்ட்டை ரெண்டாக மடிச்சுட்டு நெக்கோட ஹைட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட ஹைட்டை வந்து மார்க் பண்ணியாச்சு. ஆம்கோலோட உயரம் மார்க் பண்ணிடலாம். ஆம்கோலோட உயரத்தை மார்க் பண்ணுறதுக்கு டா டாட்டுக்காக விட்டோம் பார்த்தீங்களா, அந்த பகுதியிலேருந்து நீங்கள் உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க, ஆம்கோலோட உயரத்தை. நெக்ஸ்ட்டு பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஆஃப் இன்ச் மேலே எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸை நாலாக மடித்து எப்பயும் போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்தோட அகலத்தை மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். ரொம்பவே இழுக்கக்கூடாது, ரொம்ப ஒடுக்கமாக வைக்கக்கூடாது. கரெக்டாக என்ன மெஷர்மெண்ட்டில் இருக்கோ அதுலேருந்து ஒரு கால் இன்ச் மட்டும் உள் தள்ளி கொஞ்சம் மார்க் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணியிருக்கேன். சேம் ஷோல்டரோட மெஷர்மெண்ட்டையும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஷோல் ஸ்லீவ் பிடிச்சது போகும் பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையுமே லைன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பேக் பார்ட்டில் பார்த்துக்கோங்க. இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் எந்த இழுக்காமல் அப்படியே போட்டு பார்த்துக்கோங்க. எனக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினெட்டு இன்ச் வருது. சேம் ஃப்ரண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். இழுக்க வேண்டாம், இழுக்காமல் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். எனக்கு ஒன்பது இன்ச் வருது. நான் வந்து ஒன்பதோட ஒரு கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி எக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ நம்ம மார்பு சுற்றளவுலேருந்து இடுப்புக்கு வரை லைன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உள்பக்கம் பிடிச்சு தைக்கிறதுக்காக தையலுக்கு தேவையான விட்டுறலாம். இப்போ இது வந்து ரொம்ப டீப் நெக்காக இருக்குது பார்த்தீங்களா? நெக்கோட ஹைட் வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா நெக்கோட ஹைட் வந்து எட்டரை இன்ச் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து லைட்டாக இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அப்படி லைன் வரைவோம் ஷோல்டர்லேருந்து. அது வந்து ஒன் ஒரு கால் இன்ச் மட்டும் தள்ளி நான் லைன் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஒன்பது இன்ச்சுக்கு மேலே வருதுன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட தள்ளிக்கலாம். கம்மியாக வருது, ஒரு ஆறுக்கு மேலே வருது அப்படின்னா வந்து இந்த சைடு கம்மி பண்ணிக்கோங்க. ஆறுக்கு கீழே வருது அப்படின்னா வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. எட்டுக்கு மேலே வருதுன்னா கால் இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா மேலோட கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குது? எனக்கு ரெண்டே கால் இன்ச் இருக்குது. கீழே வந்து நான் ரெண்டே முக்கால் இன்ச், ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ தான் நெக் வந்து ரொம்ப ப்ராடாக இருக்காது. சில சமயம் இழுத்துட்டு ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். இப்போ ரவுண்ட் நெக் தான், ரவுண்டை போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு ஆம்கோலோட அகலத்தை பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸோட எடுத்துகிட்டு ஆம்கோலில் எவ்வளோ அளவு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஏழரை இன்ச் இருக்குது. ஏழரை இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு ஆம்கோலில் ஃப்ரீ ஹேண்டை வந்து லைன் பண்ணுறேன். லைன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஏழரை இன்ச் இருக்கான்னு பார்க்குறேன். ஏழே முக்கால். எதுக்கு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ அளவு blouse வச்சு பேக் பார்ட்டில் நம்ம வந்து கரெக்டாக ஆம்கோல் வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இப்போ ஏன் இந்த கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு அளவு ஒன்பது இன்ச்சு தான். ஒன்பது இன்ச்சை விட நான் ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். அதனால ஆம்கோலில் கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது. அது வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஓவராலாக பிளாக் ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸோட ஸ்லீவ் பகுதி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் பகுதிக்கு நம்ம இந்த சைடு பேக் பார்ட் எடுத்தோம், அப்படியே ஆப்போசிட் சைடு எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெண்டாக மடிச்சிருக்கு, அதை வந்து திருப்பி நாலாக மடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கீழ்ப்பக்கம் ராய்ச்சி இருந்தால் அயன் பண்ணிக்கோங்க. கீழே ஃபோல்டிங் பண்ணி மடிச்சு அடிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு விடுறேன். ஏன்னா வந்து அப்படியே அடிச்சு தான் திருப்ப போகிறோம். முக்கால் இன்ச்சு விட்டாச்சு. அளவு ப்ளவுஸில் ஸ்லீவோட பின்பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஸ்லீவோட சுற்றளவு, நெக்ஸ்ட்டு கையோட ஹைட்டு, அதே மாதிரி அடிங்கை இருக்கும் பார்த்தீங்களா, அடிங்கையிலையும் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடிங்கையிலேருந்து எவ்வளோ உயரம் வருதோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அளவு ப்ளவுஸில் இருக்க அளவே நீங்கள் எடுத்துக்கோங்களாம். வச்சாச்சு. மேலே தையலுக்கு ஒரு கால் இன்ச் விட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க பேக் பார்ட்டை எடுத்து மெஷர் பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக வருதான்னு. ஷோல்டருக்கான பகுதியை வந்து மைனஸ் பண்ணிடுங்க. மைனஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஆம்கோல் கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பகுதியை வச்சு பாருங்கள். பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஆம்கோலும் ஸ்லீவ் பேக் பார்ட்டோட ஆம்கோலும் கரெக்டாக வருது, ஸ்லீவோட கையும். இப்போ ஸ்லீவோட கையும் ஆம்கோலோட பேக் பார்ட்டும் எனக்கு வந்து கரெக்டாக வருது. ஓகேங்களா? இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். ஆம் ஸ்லீவ் சென்டரில் ஒரு ஆர்கத், அதே மாதிரி சைட் ஜாயினில் ஒரு ஆர்கத். நெக்ஸ்ட்டு அப்படியே எடுத்துகிட்டு ஸ்லீவை குடஞ்சி மட்டும் லைட்டாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப குடையில சென்டரில் மட்டும் ஒரு கால் இன்ச் வர மாதிரி நான் குடஞ்சிருக்கேன். இந்த மாதிரி வந்தால் உங்களுக்கு ஓகே. இப்போ ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காண்டி ஒரு ஆர்கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஓவராலாக ப்ளவுஸோட ஸ்லீவும் கட் பண்ணிட்டேன். இப்போ முக்கியமான விஷயம் cross cross cutting blouse. Cross cutting ப்ளவுஸுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது ப்ளவுஸோட பேக் பார்ட் எடுத்தோம். கழுத்து பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கழுத்து பகுதியில் இப்படி போட்டுக்கோங்க. இப்படி போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா வந்து உங்களுக்கு இதுவும் கிராஸு, சேம் இதுவும் கிராஸ். அப்போ நல்லா உங்களுக்கு வந்து நல்லா கிராஸ் எடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி பொசிஷனில் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே உங்கள் எசவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்படியே ப்ளவுஸோட கிளாத்தை வந்து ரொட்டேஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. அளவு blouse எடுக்காமல் ரொட்டேஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து அப்படியே மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்தோட சுற்றளவில் மார்க்கிங், அதே மாதிரி ஆம்கோலில் அப்படியே கர்வ் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்பு சுற்றளவோட ஒரு மார்க்கிங், சேம் சைட் ஜாயிண்ட்டாக ஒரு மார்க்கிங். இப்போ ஓரளவு எல்லா பக்கத்தையுமே எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச்சை ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கழுத்து பகுதி வர்றதுக்கிட்டேயும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக்கு பகுதி எடுத்துக்கலாம்.
நெக்கு ரெண்டாவது கோட்டில் வச்சுக்கோங்க. ஷோல்டர் மைனஸ் பண்ணது போக ரெண்டாவது கோட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்கை போட்டுக்கோங்க. நெக் பொசிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சேம் அதே மாதிரி நீங்கள் வரைகிறதா இருந்தால் வரையலாம், இல்லைன்னா நீங்கள் மார்க் பண்ணிட்டு கூட வரையலாம். நான் சேம் அதே பொசிஷனில் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சதுக்கப்புறம் இப்போ சென்ட்ரு ஹூக்கோட ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு ஹூக்கோட ஹைட்டு, ஹூக் சைடு வர ஃப்ரண்ட் ஹைட் மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், கழுத்து பகுதியிலேருந்து பெல்ட்டு ஜாயிண்ட் ஆகிற வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் பெல்ட்டு ஜாயின் பண்ணுறதுக்காக ஆஃப் இன்ச், நெக்ஸ்ட்டு அதே மாதிரி டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் விட்டுக்கிறேன். இப்போ மெயின் இந்த அளவு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் ஹைட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட் எடுக்கிறதுக்கு ஷோல்டரோட சென்டர் பகுதி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதே மாதிரி இழுக்க வேண்டாம், இழுக்காமல் நீங்கள் டாட்டோட centre dot height, centre dot முடியுது பார்த்தீங்களா, அந்த எட்ஜு, அந்த எட்ஜில் ஃபஸ்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு சேம் அப்படியே எடுத்து நீங்கள் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பெல்ட்டு பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டாட்டோட ஹைட்டும் கிடச்சிருச்சு, அதே மாதிரி ஃப்ரண்ட்டோட ஹைட்டும் கிடச்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்பக்கம் டாட் வந்து எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்குறேன். உள்ளே வந்து டாட் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு கிட்ட பிடிச்சிருக்காங்க. அந்த ஒன்றே கால் இன்ச் வந்து நம்ம வந்து இந்த சைடு ஒரு ஒன்றே கால், அதே மாதிரி இந்த சைடு ஒரு ஒன்றே கால் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் ரெண்டையும் முக்கோண மாதிரி ஷேப்பில் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இந்த சென்டர் ஹைட் வந்து எவ்வளோ இருக்குது எனக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு இன்ச் இருக்குது. சேம் அதே மூணு இன்ச் வந்து இந்த சைடும் சேம் அதே மூணு இன்ச்சை வந்து இந்த சைடு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் இடுப்பு சைடு மார்பு சுற்றுலா மார்க் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பகுதியிலேருந்து ஒரு கால் இன்ச் கீழே மைனஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ இடுப்பு இடுப்பு பெல்ட் வந்து இந்த சைடு வந்திருக்குன்னு சொல்லி தெரியும். அந்த இடத்துல மார்க்கிங் பண்ணிவிட்டு பிடிச்சதுக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ கோ இப்போ வரைஞ்சிட்டு நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்கிறேன். இந்த இடத்துக்கிட்ட வரும். இப்போ மார்க் பண்ணியாச்சா? இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த இடுப்பு பகுதியோட பெல்ட்டு ஜாயின் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பகுதியை நீங்கள் வச்சு பாருங்கள் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இடுப்பு பக்கத்தில் வந்து நம்மளுக்கு கப்பு வந்து டைட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மார்க்கிங் ரொம்ப முக்கியம். பாருங்கள், நான் இது மெஷர் பண்ணி பார்க்குறேன், எனக்கு கரெக்டாக இந்த இடத்துல வருது. சப்போஸ் உங்களுக்கு பஸ்ட்டோட அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த சைடு எக்ஸ்ட்ரா வரும். அதை நீங்கள் அதனால் கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க அதை. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். சேம் அதே மாதிரி வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அதை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் ஆம்கோல் லைட்டாக குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, குடஞ்சி கட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தையலுக்காக விட்டாச்சு. விட்டது போக இந்த பகுதியிலேருந்து சென்ட்ரு நாலரை இன்ச்சு இருக்கு எனக்கு. நாலரை இன்ச்சிலேருந்து சென்ட்ரு பார்த்திங்கன்னா ரெண்டே கால், ரெண்டே கால்லேருந்து எனக்கு எவ்வளோ டாட்டுக்கு வேணுமோ அவ்வளோ டாட் போட்டுக்கோங்க. ரொம்ப ஷார்ப்பாக வேணும்னா நீங்கள் அந்த அகலத்தை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பாக வேண்டாம், நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் நார்மலாக வச்சுக்கோங்க. நான் ஒன்ஸ் நான் வந்து இந்த இதில் அளவு ப்ளவுஸில் இருக்க அளவை வந்து நான் பார்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் இல்லை, ரொம்ப பிளண்டடாகவும் இல்லை, நார்மலாக இருக்குது. இல்லை ஒரு ரெண்டரை இன்ச் இருக்குது. நான் அந்த ரெண்டரை இன்ச்சு தையலுக்கு போக, ஹூக் பட்டி விப்பட்டி தையலுக்கு போக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நான் கால் இன்ச்சு எவ்வளோ விட்டேனோ அந்த மார்க் பண்ணிக்கலாம். மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு சேம் அதே மாதிரி இங்கிட்டிருந்து பார்த்தீங்கனாலுமே ஒரு ஒன்றரை இன்ச் வரும். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஆம் கோலும் நீங்கள் இந்த ஆம் கோலுக்கும் இதுக்கும் நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓவராலாக வந்து பேக் ஃப்ரண்ட் பார்ட்டும் நான் மார்க் பண்ணி முடிச்சிட்டேன். ஃப்ரண்ட் பார்ட் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாத்தையும் மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பெல்ட் பகுதி எடுத்துக்கலாம். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. நெக்ஸ்ட் இது ஸ்லீவு. பெல்ட்டு நம்ம அப்படியே தான் கட் பண்ண போகிறோம். எவ்வளோ கிளாத் வேணுமோ அதை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நான் வந்து பெல்ட்டு கட் பண்ணுவேன் நான். அதனால் தேவையான கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவும் கட், பெல்ட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ ஹூக் பட்டி வி பட்டிக்கு தேவையான கிளாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஹூக் பட்டிக்கு தேவையான கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஓவராலாக ப்ளவுஸோட கிராஸ் பீஸ் blouse முக்கியமாக ரெடி ஆயிடுச்சு.